ஆன்மீக சிறப்பு வாய்ந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அந்த வகையில் வருகின்ற 7/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சித்திரை மாத அமாவாசை திதியானது வரப்போகுது. அன்றைய தினத்தில் கண்டிப்பாக நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணுங்க. இப்படி முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யறதுனால எல்லா விதமான செல்வங்களுமே நமக்கு கிடைக்கும். அதாவது திருமணம் நடக்கும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வறுமையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய வறுமை விலகி போகும், தொழிலில் முன்னேற்றம் அடையும். இது போல் என்னென்ன விஷயங்கள் நடக்கணுமோ அத்தனை விதமான சிறப்பான பலன்களும் கிடைக்கிறதுக்கு இந்த அமாவாசை திதியை மட்டும் தவற விட்டுறாதீங்க. கூடவே இந்த அமாவாசை தினத்தில் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா தான தர்மங்கள் செய்கிறதாங்க. உங்களால் என்ன தான தர்மங்கள் செய்ய முடியுமோ, குறிப்பாக உணவு, உடை போன்ற பொருட்களை நீங்கள் தான தர்மங்கள் செய்யறதுனால உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே விலகி போகும். வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 11:29 ஆரம்பமாகி மறுநாள் அதாவது புதன்கிழமை 9:25 வரைக்குமே வந்து இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். அதாவது நீங்கள் செவ்வாய்க்கிழமை கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப முழுமையான பலன்களை கொடுக்கும். நீங்கள் புதன்கிழமை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா காலையில் 9 மணிக்குள்ளே வந்து நீங்கள் கொடுத்துடுங்க. அது ரொம்ப சிறப்பான நேரம். அதற்கு மேலே வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. இந்த டைமிங்கை வந்து கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியல, கடற்கரை ஓரங்கள் இல்லைன்னா குளக்கரை இங்கே போயெல்லாம் வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க இப்போ எள் கலந்த சாதத்தை வந்து காக்கைக்கு வைங்க. இதனாலையும் உங்களுடைய தர்ப்பணம் செய்த பலனை வந்து பெற முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் அமாவாசை திதி அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் திருஷ்டி பூசணிக்காய் வந்து உடைங்க. அதனால் உங்களுக்கு வருமானம் வந்து அதிகரிக்கும். மேலும் அன்றைய தினத்தில் எலுமிச்சைப்பழம் அறுத்து சுற்றி போடுவாங்க பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் செய்யலாம். தேங்காய் உடைக்கலாம். இது போல் விஷயங்களை செய்யும் பொழுது தொழில் ரீதியாக ஏற்பட்டு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே வந்து விலகி போகும். ரொம்பவே அற்புதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இது மட்டும் இல்லாமல் இரவு 7 மணிக்கு நீங்கள் பச்சரிசி மாவு எடுத்துட்டு தீபம் போடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்குங்க. அதாவது இந்த பச்சரிசி மாவு விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதனோட வெல்லம் மற்றும் பால் கலந்து நல்லா பிசைஞ்சிட்டு 2 விளக்கு வந்து போடுங்க. இது போல் விளக்கு போடும் பொழுது உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். மன கஷ்டம் தீர்ந்து போகும். அன்றைய தினத்தில் நீங்கள் முன்னோர்களாக நினைத்து காக்கைக்கு வந்து உணவு வைங்க. பெரும்பாலும் முன்னோர்கள் தான் காக்கை ரூபத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தவறாமல் அன்றைய தினத்தில் காக்கைக்கு வந்து உணவு வைங்க. போல் செய்யறதுனால குளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபம், அதாவது நம்மளுடைய குளம் வழியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கி போகுங்க.
இது போல் சாபங்கள் இருக்க போய் தான் நமக்கு பிள்ளை பாக்கியம் தள்ளி போகிறது, திருமணம் தடைப்பட்டு போகிறது, தொழில் விருத்தியாகாமல் இருக்கிறது, குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகளாகவே இருக்கிறது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம முன்னோர்களை வழிபட தவறிட்டோம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் இன்றைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கூட அனைவருமே வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு முன்னோர்கள் வழிபாடுகளை வந்து தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கும். பொதுவாக ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய திதிகள் அந்த மாதத்தில் வரும். அப்படி வரக்கூடிய ஒவ்வொரு திதிகளுமே தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் அமாவாசை திதி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அன்றைய தினத்தில் நீங்கள் முன்னோர்களை வழிபாட தவறுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் உங்கள் வீட்டில் அதாவது தாய் தந்தையரை இழந்தவங்க இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சதுன்னா மட்டும்தான் உங்களால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தை வந்து நல்லபடியாக வழி நடத்த முடியும். அதோட மன கஷ்டம், பண கஷ்டம் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நிச்சயமாக நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணுங்க. அதனால் முன்னோர்களுடைய வழிபாட்டை மட்டும் தவற விட்டுறாதீங்க. மேலும் அன்றைய தினத்தில் நில வாசப்படியில் நீங்கள் செய்யக்கூடிய மற்றும் ஒரு எளிமையான பரிகார முறைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு, விரலி மஞ்சள், 1 ரூபாய் நாணயம் இல்லைன்னா தங்க நாணயம், இது போல் நீங்கள் எது வச்சுருந்தாலும் வச்சுக்கலாங்க. அதெல்லாம் வச்சு ஃபுல்லாக எல்லாம் முடிச்சு விட்டு உங்களுடைய நில வாசப்படிக்கு முன்னாடி, அதாவது உள்பக்கமாக இருந்து நீங்கள் கட்டி விடுங்க. இதை வந்து தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் தொல்லைகள் எல்லாம் தீருங்க. இந்த விஷயங்களை மாலை நேரத்தில் தான் செய்யணும், மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த முறை வரக்கூடிய அமாவாசை வந்திருக்கிறதுனால முருக வழிபாடு செய்துக்கோங்க. செவ்வாய் ஹோரையாக இருக்கக்கூடிய அந்த இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிலம் சம்பந்தப்பட்ட எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அது கண்டிப்பாக தீர்ந்து போகும். மேலும் உங்களுக்கு செல்வங்களானது வந்து சேரும். தவறாமல் நம்பிக்கையோடு நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அமாவாசை தினத்தில் வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும்.